ஹாய்ங்க, இப்போ சம்மர் சீசன் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு திடீர் திடீர்னு மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ கிளைமேட்டும் நல்லா க்ளவுடியாக இருக்குது. ஸோ இந்த டைமில், அதுவும் ஈவினிங் டைமில் சுட சுட டீ இல்லை காஃபி கூட ஏதாவது ஒரு பக்கோடா, அதுவும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க ஹெல்த்தியாக ஒரு பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மெயினாக முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன கீரை இருக்கோ அதே சேர்த்துக்கலாம். எதுவுமே இல்லை அப்படின்னாலுமே அந்த கீரை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இது கூட உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் வந்து குழந்தைங்க இருக்காங்க, அவங்க வாயில் கடிப்படும் அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் கூட அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பொடியாக கட் பண்ண வெங்காயம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையா கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் பக்கோடா செய்கிறோம் போண்டா செய்கிறோம் அப்படிங்கும்போது அதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வந்து முருங்கை இலை இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சோம்பு, சோம்பு தூள் இருந்தாலும் ஓகே, இல்லை அப்படின்னா முழு சோம்பு இருந்தது அப்படின்னா அதை லைட்டாக இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்திக்கோங்க. இதுதான் நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக சோம்பு சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கையால் நல்லா கலந்து விடுங்க. அந்த வெங்காயத்தோட ஈரப்பதம் அந்த கடலை மாவில் நல்லா கோட் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கடைகளில் நம்ம போய் வாங்கினோம் அப்படின்னா அவங்க வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா இந்த ஆப்ப சோடா அந்த மாதிரிலாம் நிறைய போடுவாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரை வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஸோ குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா சும்மா சும்மா போய் கடையில் வாங்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ வீட்லேயே இருந்து பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியும் கூட, நம்மளுக்கும் ஒரு மாதிரி திருப்தியாக இருக்கும். கடையில் வாங்கும்போது அவங்க என்ன போட்டிருப்பாங்களோ என்ன போட்டு செஞ்சுருப்பாங்களோன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். பட் வீட்டில் செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் இருக்காது. அவ்வளோதான். தண்ணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. நீங்கள் மொத்தமாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா அப்புறம் அடமா மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா அந்த போண்டா இல்லை பக்கோடா போடுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இதான் கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். நம்ம இப்படி கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா போண்டா போடுற அளவுக்கு நல்லா வரணும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து போண்டா போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஒரு கடாயில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இந்த எண்ணெய் வந்து சேர்த்துட்டு எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா இந்த எண்ணெயிலேருந்து ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கல அந்த போண்டா மிக்சர், ஸோ அதில் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ அது அடுத்த டைம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிடலாம்.
அவ்வளோதான். நல்லா மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு பக்கமும் நல்லா பொரிய விட்டு எடுத்திங்க அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை பக்கோடா ரெடி ஆயிரும். இது உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் போட்டுக்கலாம். கிள்ளு வடை மாதிரி போடலாம், இல்லை போண்டா மாதிரி போடலாம், இல்லை வடை மாதிரி கூட போடலாம். எப்படி போட்டாலும் சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். இதே மாதிரி இப்போ மீதி இருக்கிறதையுமே நம்ம வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ கடலை மாவு மட்டும் இருந்தது அப்படின்னாலே போதும், சீக்கிரமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல்லையுமே நிறைய போண்டா வீடியோஸ், பக்கோடா வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ வேணும் அப்படின்றவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு போட்டு எடுத்தோம் இல்லையா, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குன்னு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.